ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது குரோதி வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதி ஏப்ரல் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை உண்டான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன். மீன ராசிக்கு மீன ராசிக்காரர்களுக்கு வார ஆரம்பம் வந்து ரொம்ப ஆம வேகத்தில் போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படி இருந்தால் கூட வார பிற்பகுதி வந்து நன்றாகவே இருக்கும். வார ஆரம்பத்தில் வந்து தாயார் சம்பந்தமாக சில ஏதாவது கவலைகள் தோன்றி மறையலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன அசௌகரியங்கள் ஏற்பட்டு விலகும். உங்களுக்குமே வந்து கொஞ்சம் ஏதாவது அந்த நீர் சம்பந்தமான சுவாச கோளாறு சம்பந்தமான டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். வார பிற்பகுதி நன்றாகவே இருக்கிறது. அதாவது குடும்பத்திற்காக அந்த தேவைகளுக்காக யாராவது லோன்லாம் அப்ளை பண்ணியிருந்தேன், கூட ஏதோ ஒரு சுபகாரியத்திற்காகவோ இதுக்காகவோ லோன் அப்ளை பண்ணியிருந்தேன்னா அது எல்லாமே சாங்ஷன் ஆகக்கூடிய காலம் இது. இல்லை அதுக்காக புதுசாக க கடன் முயற்சிகள் இப்போ செய்வீங்க நீங்கள். அரசு வகையிலும் ஆதாயம் உண்டு. ஏதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறவங்க, இல்லை ஏதாவது அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான பதில் கிடைக்கும். இப்போ நீங்கள் அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் அப்பியர் ஆனீங்கன்னா கூட அதுக்கு நீங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பொதுவாக வந்து விரயங்கள் தான் நிறைய இருக்கும். கட்டுக்கடங்காமல் செலவாயிண்டே இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. பட் அது எல்லாமே வந்து குடும்ப தேவைகளுக்காகவும் உங்களுக்காகவும் சுப விரயங்களாகவே இருக்கிறதுனால அதை பற்றி வருத்தம் கொள்ளக்கூடாது. விரயம் ஆனாலுமே அது வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே, ஏதாவது ஒரு அசட்டாக வாங்குவீங்க, இல்லை வேறு ஏதாவது வீட்டில் ஒரு நகையாவோ அது மாதிரியோ சேரும்போது அது வந்து சுப விரயம் தான். நம்ம மற்ற வேறு தே தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு பண்ணலைல்ல, அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மனைவிக்கு ஏதாவது அவங்க மனசில் என்ன இருக்குன்னு கேட்டுண்டு அவங்களுடைய தேவை என்னன்னு கேட்டு அதை நீங்கள் நிறைவேற்றுங்க. அவங்களுக்கு ஏதோ மனக்குறை இருக்குது அப்படின்னா அதை கேட்டு சரி பண்ண பாருங்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது மூலமாக அந்யோன்யம் அதிகரிக்கும். அப்புறம் கண் சம்பந்தமான நோய் தொந்தரவு ஏதாவது லாங் பெண்டிங்காக இருக்குது, ஒரு டாக்டர் விசிட்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் போஸ்ட்போன் பண்ணாமல் கண் சம்பந்தமான எந்த சின்ன தொந்தரவு இருந்தால் கூட அதை போய் இப்போதைக்கு ஒரு மருத்துவ ஆலோசனை என்னன்னு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு நல்லதொரு வாரமாகவே இருக்கிறது.